தாய். hi friends, வாங்க வணக்கம். யார் அது? hi hi mini பாப்பா, வாடா தங்கம், எப்படி இருக்க? சாரிடாம்மா, உங்ககிட்டலாம் நான் வந்து பேசியே ஒரு 4 நாள் ஆகுது. வெரி வெரி சாரி, மன்னிச்சிரு அக்காவை. மினி தங்கம் சாப்பிட்டியா? என்ன பண்ற? மினி பாப்பா என்ன பண்ற பாப்பா? சாப்பிட்டியா? என்ன பண்ற? ஸ்கூல் போனியா இன்னைக்கு? எங்க பதிலே காணோம் மினி. அபூர்பா எங்க போன? லைன்ல தான் இருக்கேன். ஏன்னா தங்கமே தங்கம், தங்கக்குட்டி. அப்புறம் அப்புறம் விசில் அடிப்பான். அப்புறம் பயம் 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 பயம். பரவாயில்லையா? அங்கெல்லாம் போனா சத்தம் கேட்காது, இங்க போனா சத்தம் கேட்கும். ஐ பாப்பா, என்ன சாமி இப்படி பண்ற நீ? எங்க மினி பாப்பா வந்துச்சு போயிடுச்சு. டாகு கடிக்கும். வேதா ஹாய் வேதா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வர நீங்க புதுசா இருந்தீங்கன்னா வீடியோ பாருங்க, வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேதா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்க இருந்து பேசுறீங்க? தங்கமே. ஐயோ மினி அக்கா, மினி பாப்பா நீ தானடா? என்ன ஐடி வேற ஐடில இருந்து வருது, என்னாச்சு? வாங்க வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வர நீங்க புதுசா இருந்தீங்கன்னா வீடியோ பாருங்க, வீடியோ பிடிச்சா. மாம் போன் அக்கா அப்படியா? ஓகே மினிமா, ஓகேடாமா. சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? எவ்வளோ நாள் ஆயிடுச்சு லைவே போடுறதில்ல. ரொம்ப மனசு கொஞ்சம் ஃபீலிங்காக தான் இருக்கு. இருந்தாலும் வேற வழியும் இல்லடாம்மா. அதான் சரி இன்னைக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு.
சாப்பிட்டியா மினி பாப்பா? சாப்பிட்டியா? வணக்கம் அக்கா. ஹரிணி தங்கம் வாங்க. என்னட்டு தங்கம், ஏன் ஐடி நேம்லாம் மாற்றியாச்சு? என்ன ஆச்சு? என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியல லைவ்ல. நான் லைவு போடாமல் இருக்கிறதுனால லைவே பார்க்கறது இல்லையா, எனக்கே கஷ்டமாக போச்சு. என்ன பியூட்டிஃபுல், பியூட்டிஃபுல்லாக இருக்கா? நன்றி மியாவ். வாங்க வணக்கம். ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க போல. எல்லாருமே பிஸியாக தான் இருக்கீங்க. நான் தான் பாவம் கவலையாக இருக்கேன், லைவ் போடல, நம்ம ஃப்ரெண்டுங்க கிட்டலாம் பேசலை அப்படின்னு. வர நீங்கள் லைக் பண்ணுங்க, மறந்துட்டீங்க. தங்கம்மா இங்கே வா. பட்டர்ஃப்ளை இங்கே பாருங்க, அழகா இருக்கா? இந்த கலரே அழகா இருக்கு. என்ன பியூட்டிஃபுல். லைக் பண்ணியா ஹரணி, ரொம்ப நன்றிடா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பழைய ஐடினா நிறைய ப்ராப்ளம் வருது, அதான் சேஞ்ச் பண்ணிட்டேன். அப்படியா? ஓகேடா ஓகேடாமா ஓகேடாமா. இப்போ ஐடி நேமை சொன்னாலும் உன் பேரை சொன்னால் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க தானே? சரி ஓகே, அதை தான் நானும் சொன்னேன். ஓகே ஓகே மியா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? மினிமா எங்கே காணோம்? சந்தோஷம். மியாவ் சாப்பிட்டியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உடம்பு நல்லா இருக்கா? தங்கமே, என்ன தங்கமே, நான் எவ்வளோ அழகா வச்சிருக்கேன். பட்டர்ஃப்ளை பறந்துட்டு இருக்கு. மினி பாப்பாவுக்கு தான் இந்த பட்டர்ஃப்ளை. மினி பாப்பா பட்டர்ஃப்ளை எடுத்துக்கோ, உனக்காக தான். சாப்பிட்டேன் சௌமி. நீங்க? இல்லை மியா, ஒன்றும் சாப்பிடல. வீட்டுக்காரங்க வந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிட்ணும். அக்கா, mini drawing is my sister, I am not comedies. O, mini வந்து உங்க சிஸ்டரா? நீங்க இப்பதான் வந்திருக்கீங்களா? புரியுற மாதிரி சொல்லுமா. டாய் பட்டு, எட்ட வாடா தங்கம்.